காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் பத்தாம் ஆண்டு விழா சென்னை பல்லாவரம் இருநூறு அடி ரேடியல் சாலையில் அமைந்துள்ள சுரபி பேலஸில் இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் பத்தாம் ஆண்டு விழா சங்கத்தின் தலைவர் பழனி தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. நடைபெற்ற இந்த விழாவில் செயலாளர் செல்வகுமார் மற்றும் பொருளாளர் சீனிவாசன் ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். நடைபெற்ற இந்த பத்தாம் ஆண்டு விழாவில் தாம்பரம் மாநகராட்சியின் துணை மேயர் காமராஜ் மற்றும் நாமக்கல் மணல் லாரி உரிமையாளர்கள் சம்மேளனத்தின் தலைவர் தன்ராஜ் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினர். மேலும் இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக பம்மல் வடக்கு பகுதி திமுக செயலாளர் ஜெயக்குமார், செங்கல்பட்டு திமுக மாவட்ட பிரதிநிதி தனசேகரன், A J R transport Senthilkumar, P L R transport Lingaraj, Om Muruga transport Selvam ஆகியோர் கலந்து கொண்டு மணல் லாரி உரிமையாளர்களின் பிரச்சினைகள் குறித்தும் மற்றும் அதற்கான தீர்வுகள் குறித்தும் விரிவாக எடுத்துரைத்தனர். மேலும் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழக அனைத்து வாகன ஓட்டுநர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பி ஆர் சாமி, அனைத்திந்திய வாகன ஓட்டுநர்கள் பேரவையின் நிறுவன தலைவர் ஆரணி குணசேகரன், தமிழ்நாடு கனிமவள டிப்பர் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் I K S Narayanan, Chennai கனிமவள டிப்பர் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் புதுவசந்தம் பன்னீர்செல்வம், தமிழக கனரக லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் we are Selvakumar, Poonamallee சுற்றுவட்டார மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் பி துயவிக்குமார், பூந்தமல்லி சுற்றுவட்டார மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் காப்பாளர் ஆர் அழகேசன், ஹரிஸ் டிரான்ஸ்போர்ட் லாரி உரிமையாளர் J Dubairaj, O M R and A C R மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் பொருளாளர் கே ஆர் தமிழ்ச்செல்வன், திருவள்ளூர் மாவட்ட மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் செயலாளர் தன்ராஜ், காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் தமிழகம் முழுவதிலுமிருந்து அனைத்து லாரி சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்தனர்.
விழா நிறைவில் சங்கத்தின் தலைவர் பழனி, செயலாளர் செல்வகுமார், பொருளாளர் சீனிவாசன், துணைத் தலைவர் அகத்தியன் ஆகியோர் கூட்டாக நமது அதிர்வு அலை டிவி செய்திக்கு சிறப்பு பேட்டி அளித்தனர். அப்பொழுது அவர்கள் நமது செய்தியாளரிடம் கூறுகையில், காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் பத்தாம் ஆண்டு விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் பத்தொன்பது மாத காலமாக இயக்கப்படாமல் இருக்கும் மணல் குவாரிகளை அரசு உடனே இயக்கிட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர்.
காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் லாரி உரிமையாளர் சங்கம் கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் துவங்கி செயல்பட்டு வருகிறது. இன்று பத்தாவது ஆண்டு விழா சுரபி பேலஸ், இருநூறு ரோடு, பல்லாவரம் சிறப்பாக நடைபெற்றது. இதேபோல் வருங்காலங்களிலும் சிறப்பாக செயல்பட்டு இந்த சங்கம் லாரி உரிமையாளர்களுக்கும் ஓட்டுநர்களுக்கும் துணை நிற்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு வந்த அனைவருக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். தமிழக அரசுக்கு கடந்த பத்தொன்பது மாத காலமாக ஆற்று மணல் கிடைக்காத காரணத்தினால் விலைவாசி உயர்வு ஏற்பட்டுள்ளது. இது உடனடியாக தமிழக அரசு தலையிட்டு ஆற்று மணல் குவாரிகளை விட வேண்டும் என்பதை அரசுக்கு தெரிவிக்கிறோம்.
தமிழக அனைத்து வாகன ஓட்டுநர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பி ஆர் சாமி விழாவில் கலந்து கொண்டு பத்தாம் ஆண்டு விழாவை கொண்டாடும் காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கத்திற்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினுடைய பத்தாவது ஆண்டு விழா மிகவும் சீரும் சிறப்புமாக நடந்து நிறைவேறியுள்ளது. இந்த விழாவில் ஓட்டுநர்கள் சங்கத்தின் சார்பில் நாங்கள் மாநில பொதுச் செயலாளர் கலந்து கொள்வதில் பெருமைப்படுகிறேன். இந்த விழா மிகவும் சிறப்பாக அமைந்திருக்கிறது. மாநில உரிமையாளர்கள் சம்மேளனத்தின் சார்பில் அண்ணன் பொன்னுசாமி அவர்களும் அண்ணன் ராஜசேகர் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இந்த விழாவிலிருந்து நாங்கள் அரசுக்கு எடுத்து சொல்லுவதெல்லாம் ஒரே ஒரு சின்ன கோரிக்கை தான். ஹெவி லோடு ஏற்றும் பொழுது உடனடியாக முதல் அரெஸ்ட் ஓட்டுநர்களைத்தான் குறிவைத்து தாக்கப்படுகிறது. அதனால் அதை மட்டுமே இன்றைய தினம் தவிர்த்து மறுசீராய்வு செய்கிறேன் என்று இன்றைக்கு வந்திருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் எடுத்து சொல்லி இருக்கிறார். அந்த வகையில் அவருக்கு நாங்கள் நன்றியோடு பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். என்றாலும் கூட அந்த அரசாணை வெகு விரைவில் வெளியிடப்பட வேண்டும் என்கின்ற என்னுடைய ஆதங்கத்தை இந்த நேரத்தில் தெளிவாக எடுத்து சொல்லி, மாநில உரிமையாளர்கள் சங்கத்தின் சார்பில் கனிம வளத்துறை காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக இங்கே பேசுகின் பேசியிருக்கின்ற அனைவரும் பேசினார்கள். மிகவும் உழைப்போடு சீரும் சிறப்புமாக இந்த ஆண்டு விழாவை நடத்தி தந்திருக்கின்ற தலைவர், செயலாளர், பொருளாளர் பழனி, செல்வகுமார், ஸ்ரீனிவாசன், அகத்தியன் ஆகியோர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய பாராட்டுதல்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, வந்திருக்கின்ற வந்து சிறப்பித்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.